யாழில் ஜனாதிபதி மக்களிடம் நல்லமா என கேட்கிறார். ஆனால் அரிசி மா உப்பு இல்லை, விரைவில் நல்லமா கிடைக்கும், சபையில் சாமர சம்பத் கடும் காட்டம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை உட்பக்கத்தில் அதற்கு தலைப்பினை வழங்கியிருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். யாழ்ப்பாணத்திற்கு சென்று மஹிந்த ராஜபக்சவை திட்டினால் யாழ் மக்கள் சிரிப்பார்கள், விசிலடிப்பார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். ஜனாதிபதி நல்லமா என்று கேட்கிறார், ஆனால் அரிசி இல்லை, மா இல்லை, உப்பு இல்லை, இதில் நல்லமா என்று கேட்கிறார். வெகு விரைவில் அரசாங்கத்துக்கு நல்லமா கிடைக்கும். அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். வாயை திறந்தால் கிடைத்த வாக்குகளும் இல்லாதொழியும். முடிந்தால் எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்பதாக புதிய ஜனநாயகனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் நேற்றைய தினம் அரசாங்கத்துக்கு சவால் விடுத்திருந்தார்.
පාර්ලිමේන්තුවේ දැන් ගුරුවරු දනගස්සපු කතා පරණයි. අපේ කතා මාකට් වෙන්නේ නැහැ. ඒවා පරණ කතා. අපි මේ ලෙල්ලට වැටිලා වැටිච්ච වෙලාවේ නිමල් සිරිපාල ඇමතුමා පෙරදිලා හරේන්ලා පෙරදිලා චාමර ආවා එව්වා. ඊළඟට සමන්ත ඊයේ පෙරදා ඇමතුමා කියනවා මට මේ බෑග් බෙදලා නඩුවක් තියෙනවලු. මේ බැංකුවේ මිනිස්සුන්ට මොලේ අමාරුවක් නැහැ. මගේ ඇකවුන්ට්.
முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கச்சத்தீவை இலங்கைக்கு உரித்தாக்கினார். தற்போது கச்சத்தீவை இந்தியா மீளப்பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அறிய முடிகிறது. ஆகவே கிடைத்ததை அரசாங்கம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிபரை மண்டியிட வைத்ததாக தொடர்ச்சியாக பார்லிமெண்டத்தில் பேசப்படுகிறது. அது பழைய விடயம், அதை தற்போது பேச வேண்டாம். சுதந்திர தின நிகழ்வில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மரமுந்திரிகை சாப்பிட்டதுதான் புதிய கதை. அதுதான் தற்போது சமூக வலைதளங்களில் பிரபல்யமடைந்திருக்கிறது. எமது பழைய கதை தற்போது எடுபடாது. பதுளை மாவட்ட மக்கள் என்னை தொடர்ச்சியாக பார்லிமெண்டத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். பழைய கதைகளை பேசுவதால் மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை. பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்கி அதில் நான் நிதி மோசடி செய்ததாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குறிப்பிடுகிறார். மக்கள் முட்டாள்கள் அல்லர். எனது வங்கி கணக்கு நிதி வைப்பிலிட அரசியல் வங்குரோத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம். எம்மீது வேண்டியளவு வழக்குகளை விரைவாக தாக்கல் செய்யுங்கள். அதனையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கு நான் பயமில்லை. பயமிருந்தால் நான் இவ்வாறு பேச மாட்டேன். ஜனாதிபதி உட்பட இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு பொய்யை மாத்திரமே குறிப்பிட்ட ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இன்று பொய்யால் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்திருக்கிறார்கள். பார்லிமெண்ட் அதிகாரத்தை கேட்டார்கள், மக்கள் அதையும் வழங்கியிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவைக்கும் அரசு இல்லத்தை தூக்கிச் செல்லவா ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு சென்று நல்லமா என்று கேட்கிறார். அரிசி இல்லை, மா இல்லை, உப்பு இல்லை, நல்லமா என்று ஜனாதிபதி கேட்கிறார். யாழ்ப்பாணத்திற்கு சென்று மஹிந்த ராஜபக்சவை திட்டினால் யாழ் மக்கள் சிரிப்பார்கள், விசிலடிப்பார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதாகவும் அவர் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே சுதந்திர தின நிகழ்வில் அமைச்சர்கள் மரமுந்திரிகை சாப்பிட்டார்கள். தற்போது இது தொடர்பாக பரவலாக பேசப்படுகின்ற விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.